எனக்கு வந்து நடிகர் விஜயகாந்த் எனக்கு அவர் எப்படி அறிமுகம்னா, நான் படம்லாம் பார்த்துக்கிறேன், வைதேகி காத்திருந்தால தான் உள்ளே போனார். ராசாத்தி ஒன்று பாடாத நாள் இல்லை எனக்கு அந்த வயசில், அடிக்கடி கேட்காத நாட்களும் இல்லை. நல்ல ஒரு உடல் வாகெல்லாம் கொண்ட ஒரு அழகான ஒரு மனிதராக முதல்ல எனக்கு அறிமுகம் குழந்தை பருவங்களில். எனக்கு கல்யாணம் ஆகும்போது எனக்கு ஒரு நண்பர் தான் பத்திரிக்கை போட்டு கொடுத்தார். அவர் பேர் புஷ்பான்ட்டு. அவர் வந்து ஸ்டண்ட்லலாம் நடிக்கிறவர். அவர் சொன்னார், கண் கண்ணீர் மல்க சொன்னார், நாங்கள்லாம் வந்து ஸ்டண்ட்டு நடிக்கிறோம், எங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை வந்து பிச்சையாக போட்டவர் விஜயகாந்த் தான். அங்கே போனவே எங்களை அவ்வளோ நல்லா பார்த்துப்பார், பெருமையாக சொன்னார். ஸ்டுடியோ எங்களுக்கும் சாப்பாடெலாம் போகிறது, எங்களையும் ஒரு மனுஷனாக மதிக்கிறது, அந்த யூனிட்டில் எங்களையும் வந்து ப எங்களையும் கவனிக்கிறது, எங்களை கூட பேசுறது அப்படின்னா விஜயகாந்த் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஒரு நல்ல மனிதர்னு. ரெண்டாவது, அவருடைய கட்சியில் அவர் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சுட்டு பேர் கட்சியிலேருந்து சில பேர் என்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. பேசவும் பார்க்கவும் பழகவும் நல்ல மனிதர், உண்மையான மனிதர், அடுத்தவங்க அடுத்தவங்களுடைய நலனில் அக்கறை ஏற்றுக்கிற ஒரு மனிதர், நல்ல மனிதர். அதில் வந்து எனக்கு அப்படி தான் அவர் அறிமுகமாக மற்றவங்க மூலியமாக. நான் அவர் முன்னாடி நேரெல்லாம் பேசி அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு தகுதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவரது அவர் வயசானவர், பெரியவர், எங்கேயோ இருந்தார். என்னுடைய பார்வையில் ஒரு நல்ல மனிதனாக இருந்திருக்கிறாரு. எல்லாரும் அதுக்கு சாட்சியாக என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அரசியல் கட்சியை அவருக்கு வ வலுவாக இல்லைன்னா மக்கள்லாம் அவருக்கு மக்கள் செல்வாக்கெல்லாம் இல்லை. அவர் நிறைய அரசியல் பேசலை, நிறைய மேடைகளில் அவர் நிறைய பேசலை, நிறைய கருத்து சித்தாந்தங்களை பற்றி அவர் பேசலை, கூட்டங்கள் அவர் நிறைய பேர் சேர்க்கலை, நிறைய கூட்டங்களுக்கு அவருக்கு ஆதரவாகவும் இல்லை. ஆனால் எதையும் துணிச்சலாக எதிர்த்து பேசினவர், அம்மையார் பேசினவர், எந்த ஒரு கட்சியிலையுமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசினவர், ஒரு உண்மையை பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஆரோக்கியம் இல்லாமல் ஆயிட்டார். உடலை கொஞ்சம் பராமரிச்சிருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கலாம், அவ்வளோதான். விஜயகாந்த்னா அவர் அவர் நல்ல மனிதர்னு எனக்கு தெரியும், சொல்ல கேள்விப்பட்டுக்கிறேன், அவ்வளோதான். தவிர நான் அவரை பற்றி வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லையே. நல்ல மனிதர், இது உங்களுக்கு தேவைப்படுமான்னு தெரில. நல்ல மனிதராக என்னுடைய பார்வைக்கு அவர் இருந்தார். இந்த ஜாதிய பண்புகளெல்லாம் வந்து ஊறி போன இந்த சமூகத்தில் வந்து எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், இந்த மீடியா மக்கள்லாம் வந்து அதை இழுத்து இன்னும் புத்தி வச்சுக்கிறாங்க. பிரச்சனை எங்கடான்னு கேட்டிங்கன்னா, என்கிட்டேருந்து போனால் கூட மீடியாவிலேருந்து போக மாட்டேங்குது. ஒரு பத்திரிகையாளர் நியூஸ் செய்தி வாசிக்கும் போது அவங்க அந்த பழங்குடியினத்தை சேர்ந்த அப்படின்னு சொல்கிறார். பத்திரிகையில் ஒரு நியூஸ் சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்கன்னா, அவர் பழங்குடியினத்தை சேர்ந்தவர், இவர் இந்த சமூகம் சார்ந்தவர்லாம் சொல்கிறாங்க. இந்த சமூகம் சார்ந்தவர்னு நமக்கு எப்போ தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நியூஸ்லேயே அதுதான் மீடியாவில் தான் வரும்போது தான், இந்த செய்தி ஊடகங்கள்லேருந்து தான் நமக்கு வந்து அவங்கள கண்டுபிடிக்கிறோம். இப்போது வாரிசு அமைச்சர் அப்படிலாம் கூட சொல்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். வாரிசு அமைச்சர், இந்த க அதாவது ரிசர்வ் தொகுதியிலேருந்து வந்தவர், பட்டியலின மக்கள், இந்த மாதிரியான வார்த்தைங்கள்லாம் வந்து இன்னும் வந்து மீடியாவிலேருந்து எடுக்கலை. பிரச்சனை மீடியாவில் மட்டும்தான். மற்றபடி தனியாக நீங்கள் போய் ஒருத்தர் தனி நபரை நீங்கள் பார்த்தோன்னே ஜாதி கேட்டெலாம் பழகத்தில் மேக்ஸிமம். நீங்கள் எல்லோரும் பார்த்தோம்னா பார்த்து யாரை கூட நம்ம பேசுகிறோம் பழகுறோம்னா ஜாதியெல்லாம் கேட்டுலாம் பழகலை. ஆனால் இந்த மீடியாவில் கொஞ்சம் வேணும் விளம்பரம் ஆறாங்கன்னா அவனை பற்றின ஒரு ஆராய்ச்சி பண்ணி அவர் எந்த ஜாதி அப்படின்லாம் கண்டுபிடிச்சி அவர் இந்த ஜாதியை இந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு. அப்போது இந்த மீடியா வச்சுன்னுக்கிறவங்க தான் நிறைய பேர் ஜாதியை வச்சுன்னுக்குறாங்க.
அது அப்போ நியூஸுங்கெல்லாம் வாசிக்கும் போது அப்போ அப்படி சொல்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே இருக்கிறாங்கன்ட்டு. இப்போ என்னை பார்த்தீங்கன்னா என்னையே நான் விமர்சனத்துக்கு பண்ணும்போது புள்ளிங்கோ சாமியார் அப்படின்னு என்ன சொன்னாங்க. அந்த புள்ளிங்கோ சாமியாருக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் ஒன்று ஒளிஞ்சிருக்குது. ஜாதியில் மட்டமானவங்களாம் இந்த புள்ளிங்கோ அப்படின்னு, எங்கள் புள்ளிங்கோ அப்படின்லாம் பேசுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம் அந்த வேசார்பாடி அந்த பகுதியிலலாம். அப்போது ஒரு மனிதனை வந்து கார்னர் பண்ணுறாங்க. அவர் எவ்வளோ பெருசானாலும் அவர் ஜாதியில் மட்டமானவர் அப்படிலாம். இந்த நாட்டோட முதல்ல ம முதல் பெண்மணியாக இருக்கிறவங்கள போயிட்டு அவங்க வந்து பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்கன்னா நான் எங்கேருந்தனாலும் வந்திருக்க முடியும். ஒரு மனிதன் எங்கேருந்தாலும் எந்த ஜாதியிலையோ எந்த சமூக அமைப்பிலையோ எந்த ஒரு கூட்டத்துலையோ எந்த மத கூட்டத்துலேருந்தோ வந்திருக்கலாம். தன்னளவில் தன்னிறைவு பெற்ற எந்த மனிதனும் பிராமணன் தான், தன்னை அறிந்தவன் அல்லது முடிவு அறிந்தவன் தான் அந்தணன் தான். ஸோ ஒவ்வொரு தனி நபருமே அந்தணனாக ஆக முடியும் அப்படின்றது தான் மனுவோடது. ஆனால் இதை என்ன ஆக்கிட்டாங்கன்னா பிறப்பு வழியாக மாற்றி ஒரு கூட்டமாகவே ஆக்கி இவர்கள்லாம் அந்தணர்கள்னு சும்மா அடையாளப்படுத்துகிறாங்க. அந்தணன் என்பவன் அறவோன், அவன் வந்து மற்ற மாதிரிலாம் இல்லை, அவனுக்கு புரிஞ்சிருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு எந்த ஒரு மனிதனும் அந்தணன் தான். அதனால் அந்த ஜாதியை நான் எப்படி பார்க்குறேன்னா அது இல்லாத ஒன்றை பூச்சி வச்சுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு வாழ்கிறதுக்கு தான் தைரியம் வேணும். உங்களை ம அதாவது உங் உங்களுக்குள்ளே அந்த மனநிலை அப்படி மாறி இருக்கும். நீங்கள் ஜாதியில் மட்டமானவன்ற நினப்பு உங்களுக்குள்ளே இருக்கும். அதனால தான் நீங்கள் அது மாதிரி ஆகுறீங்க. ஒரு மனிதன் தன்னை தெளிவாக்கிட்டான்னா, தன்னளவில் விடுதலை அடைஞ்சிட்டான்னா அவனை எந்த ஜாதினாலும் அசிங்கப்படுத்த முடியாது. ஒரு காலம் அவங்க அவ்வளோ தூரம் போன பிறகு கூட அவங்களுக்குள்ள அந்த வன்மம் இருக்குதா என்னன்னு ஆராய்ச்சி பண்ணாங்களோ என்ன தெரியல இந்த பத்திரிகையாளர்கள்லாம். ஸோ பிரச்சனை ஜாதியெல்லாம் எங்கடா இருக்குதுன்னா எழுத்துலேயும் பத்திரிகையிலையும் மட்டும்தான் இருக்குது. உண்மையிலேயே மனித மனங்கள்லேருந்து நிறைய குறைஞ்சிச்சு. இப்போ சர்டிஃபிகேட் வாங்குறது போகிறது சலுகைக்காக வேண்டி ஜாதி இருக்குது, ஜாதிகளுக்குள்ள சலுகை உருவாகுது. நாம் எல்லாரும் இந்தியர்கள் அப்படின்ற ஒரு ஒருமைப்பாட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது. இந்தியர்கள் அப்படின்றத விட ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு மனிதர்கள்னு ஒன்று ஆயிட்டோம்னா எல்லா உலகமும் ஒன்றாயிடும். தமிழன் தன் மா வாழ்நாளில் பெரிய சாதனை எதிரான்னு கேட்டிங்கன்னா அவன் சொன்னதுலேயே தீதும் நன்றும் பிறர் தரவாரா யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதனால் ஜாதியெல்லாம் தமிழ் படிச்சுட்டவனுக்கு, உண்மையிலேயே தமிழ் புரிஞ்சிட்டவனுக்கு, உண்மையிலேயே தமிழ் மொழியில் சில நூல்களை படிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்குள்ளே அந்த ஜாதி ஏற்றத்தாழ்வுலாம் இருக்காது. உலகம் முழுசும் உங்களுதாகிடும். உலகம் யாவையும் தம்முல வாக்கலும் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ மதம் ஜாதியை கடக்கணும்னா நீங்கள் தமிழ் படிக்கலாம்.